இந்த சங்கீத புஸ்தகத்துல இருபத்தி மூன்றாம் சங்கீதத்துல சொல்லப்படுகிறதான ஒரு வார்த்தை, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அல்லேலூயா. இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன தொடர்ந்து வருகிறது? சில சொல்றாங்க தொல்லை, கஷ்டங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வருகிறது. பக்தனாகிய யோபு சொல்லுகிறார், ஸ்திரீனிடத்துல பிறந்த மனிதன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாயிருக்கிறான். அடுத்தது சொல்லுகிறார், பூமியிலே பிறந்ததான மனிதன் போராடுவதற்காகவே பிறந்திருக்கிறான். எது சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்கு? போராடுவதற்காக. ஆகவே போராட்டம் எது வரைக்கும் என்றால் மரணம் வரைக்கும். அல்லேலூயா. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நம்மை தொடர்ந்து வருகிறது. ஆனால் தொடர்ந்து வருகிறவைகளை மாற்றி அமைக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா. யாரு சொல்லுங்க? தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே என்ன செய்கிறாரு? மாற்றுகிறவர். எதை மாற்றுகிறார்? தொல்லையை மாற்றுகிறார், துயரத்தை மாற்றுகிறார், கஷ்டத்தை மாற்றுகிறார், கவலையை மாற்றுகிறார், துக்கத்தை மாற்றுகிறார், வியாகுலத்தை மாற்றுகிறார். மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் மாற்றி அமைக்கிறார். அல்லேலூயா. சரித்திரம் படைத்த ஒரு சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கிறார். அவர் சரித்திர புருஷனா இருக்கிறார். ஆகவே அவர் உன் வாழ்க்கையில இருந்தால் உன் தலை எழுத்தை அவரால் மாற்ற முடியும். சில சொல்றாங்க, என் தலையெழுத்து நான் கஷ்டப்படணும்னு இருக்கு, என் தலையெழுத்து அவமானப்படணும் இருக்கு, என் தலையெழுத்து நான் நிந்திக்கப்படணும் இருக்கு, என் தலையெழுத்து நான் கஷ்டப்படணும் இருக்கு, என் தலையெழுத்து இதெல்லாம் நான் சகிக்கணும் இருக்கு. சில சொல்றாங்க, இதெல்லாம் என் தலையெழுத்து, நான் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குது. ஆனா எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் ஆண்டவராக இயேசுவா இருக்கிறார். புலம்பல் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். எதன்படி இறங்குவார்? ஆமா. அப்போ மனித வாழ்க்கையில சஞ்சலம் உண்டு.
சஞ்சலம் உண்டு, தொல்லை உண்டு, துயரம் உண்டு, பாடுகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. எல்லாவற்றையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவைகளை அவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் கமாலியேல் பாதத்துல படிச்சாரு. ஒரு மேதாவி, எருசலேம் யூனிவர்சிட்டியில படிச்சவர். என்ன யூனிவர்சிட்டி? ஆமா, எருசலேம் பல்கலை பல்கலைக்கழகத்தை படிச்சவர் அப்போஸ்தலனாகிய பவுல். ஆனால் அவர் கற்றுக்கொள்ளும்படியா எங்க தெரியுமா அனுப்புனாரு? அனனியா என்ற ஒரு மனுஷன் இடத்துல அனுப்புனார். அந்த அனனியா மனுஷன் யார் தெரியுங்களா? தோல் பதனீடு செய்கிறவன். என்ன செய்யறான்? படித்த மேதை யார்கிட்ட கற்றுக்கொள்றாருங்க? ஒரு தோல் பதனிடும் ஒரு மனிதனிடத்துல கற்றுக்கொள்ளுகிறார். அல்லேலூயா. ஆகவே எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தானே தவிர இல்ல எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்ல முடியவே முடியாது. ஏனென்றால் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. எனக்கு எல்லாம் தெரியும் என்று யார் சொல்லுகிறானோ அவன் முட்டாளாக தான் இருப்பான். எனக்கு தெரியாது என்று சொல்லுகிற இடத்துல அநேக விஷயங்கள் இருக்கும். அல்லேலூயா. என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது, நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தீமைகள், வாழ்க்கையிலே காணப்படுற பாவங்கள், வாழ்க்கையிலே காணப்படுற சாபங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் நமக்குள் வந்தால் நம் வாழ்க்கை மாறும். அவருடைய வார்த்தையை நாம் விசுவாசித்தால் நம்முடைய வாழ்க்கை மாறும். அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை மாறும். ஆகவேதான் ஏசாயா புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, முதல் மனிதன் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால் இங்கே சொல்லப்படுகிறது. வாசிங்கள் பார்க்கலாம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால், ஒரு மனிதன் நன்மையை அனுபவிக்க வேண்டும் என்றால், நன்மையை பெற வேண்டும் என்றால் அவன் என்ன செய்யணும்? செவி கொடுக்க வேண்டும். எப்படி செவி கொடுக்க வேண்டுமாம்? மனம் பொருந்தி செவி கொடுக்க வேண்டும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அப்போ இந்த தேசத்தின் நன்மையை புசிப்பதற்காக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை நீ கவனமாய் கேட்டு அதன்படி நடப்பாயானால் நீ கால் மிதிக்கும் தேசத்தை சுதந்திரமாகவும் சொந்தமாகவும் உனக்கு தருவார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தருவேன் என்று சொன்னார். எப்பொழுது? மனம் பொருந்தி செவி கொடுத்தால், அதன்படி நடந்தால், அதை விசுவாசித்தால் கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு வசனம் சொல்கிறது, மனம் பொருந்தி செவி கொடுத்தால். இல்ல, இன்றைக்கு யாரும் மனம் பொருந்தி செவி கொடுக்கிறதே கிடையாது. இல்ல, யாரெல்லாம் சொல்றாங்களோ எல்லாம் சொல்றதையும் நம்ம காது கொடுத்து கேட்போம். ஆனா கடவுளுடைய வார்த்தையை காது கொடுத்து கேட்க மாட்டோம். டிவியில சொல்லப்படுகிற, தொலைக்காட்சியில சொல்லப்படுகிற சமையல் குறிப்பை கேட்போம் கவனமாக, அழகு குறிப்பை கவனமாக கேட்போம். இல்ல, அநேக விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் போது அதையெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? கேட்போம், கவனமாய் கேட்போம். ஆனால் என்ன செய்ய மாட்டோம்? வேத வார்த்தையை மனம் பொருந்தி செவி கொடுக்க மாட்டோம். எந்த ஒரு மனிதன் மனம் பொருந்தி செவி கொடுக்கிறானோ அவனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எபிரேய மனுஷனாகிய ஆபிரகாம், கானானிய தேசத்தை சார்ந்த, கல்தேய பட்டணத்தை சார்ந்த இந்த ஆபிரகாம் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தான். அவருடைய வார்த்தையை மனம் பொருந்தி செவி கொடுத்தான். அவருடைய வார்த்தைக்கு சொல்லுங்க, மனம் பொருந்தி செவி கொடுத்தான். இன்றைக்கு இஸ்ரவேலர்கள் இடத்துல போய் ஆபிரகாம் யார் என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், ஆபிரகாம் எங்களுடைய முற்பிதா. ஆபிரகாம் யாரு? எங்களுடைய முற்பிதா. இந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு உருவானதுக்கு காரணமே யாரு சொல்லுங்க? இந்த ஆபிரகாம் தான். அப்போ எங்களுடைய முற்பிதா என்ன செஞ்சாரு சொல்லுங்க? தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார். ஆகவே எங்கள் முற்பிதாவாகிய ஆபிரகாம் நிமித்தமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டது. உலகத்திலேயே இருக்கிற எல்லா தேசத்தை பார்க்கலாம், இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அல்லேலூயா. காரணம் என்ன? முற்பிதாக்கள் செவி கொடுத்தார்கள். ஆபிரகாம் செவி கொடுத்தார், ஈசாக்கு செவி கொடுத்தார், யாக்கோபு செவி கொடுத்தார், யோசேப்பு செவி கொடுத்தான், மோசே செவி கொடுத்தான். அந்த பன்னிரண்டு கோத்திரத்தாரும் செவி கொடுத்தார்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீங்களும் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தில் இருக்கிற நன்மைகளை புசிப்பீர்கள். அல்லேலூயா.
நன்மையை புசிப்பீர்கள். அப்ப நன்மையை புசிக்க வேண்டும் என்றால் செவி கொடுக்க வேண்டும். மனம் பொருந்தி செவி கொடுக்க வேண்டும். அப்படி யாரெல்லாம் மனம் பொருந்தி செவி கொடுக்கிறார்களோ அவரை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவர்கள் எல்லோரும் கர்த்தர் என்ன செய்வாருங்க? ஆசீர்வதிப்பார். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம், உமக்கு பயந்தவர்களுக்கும் உம்மை நம்புகிறவர்களுக்கும். இந்த இடத்துல ரெண்டு காரியங்களை சொல்றாரு. ஒண்ணு பயந்தவர்களுக்கு, இரண்டாவது நம்புகிறவர்களுக்கு. நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. கர்த்தருடைய நன்மை ஒருபோதும் குறையாது. கர்த்தருடைய நன்மை நமக்காகவே வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அந்த நன்மையை நாம் பெற வேண்டும் என்றால் இரண்டு காரியத்தை செய்ய வேண்டும். ஒன்று, அவருக்கு பயப்பட வேண்டும். இரண்டாவது, அவரை நம்ப வேண்டும். அல்லேலூயா. சொல்லுங்களேன், என்ன செய்யணும்? ஒண்ணு, அவருக்கு பயப்படணும். ரெண்டாவது, அவரை நம்பணும். இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை. இல்ல, வேதத்தை வாசிக்க வேண்டும் என்ற பயம் இல்லை. காலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு பயம் இல்லை. ஆலயத்துக்கு போக வேண்டும் என்ற ஒரு பயம் இல்லை. கர்த்தர் மேலிருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும், உத்தமமாக வாழ வேண்டும், சாட்சியாக வாழ வேண்டும் என்ற ஒரு பயம் சொல்லுங்களேன் இல்லை. அப்போ கர்த்தருடைய பயம் இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? பாவத்துக்கு விலகி வாழ்வோம். இன்றைக்கு அநேகருக்குள்ள பயம் இல்லை. யோசேப்புக்கு ஒரு பயம் இருந்தது. தன் எஜமான், அந்த எஜமானுடைய மனைவி இல்ல, எஜமான் வீட்டிலே இல்லை. அடுத்தது, இந்த வீடு என்னுடைய கரத்தில் இருக்கிறது, இப்பொழுது நாம் சம்யோகம் செய்வோம் என்று அவனை கேட்கும் பொழுது யாரும் இல்லா தருணத்தை அவன் பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அவனுக்குள்ளே கர்த்தர் இருந்தபடினாலே, கர்த்தருக்கு பயப்படுற பயம் அவனுக்குள்ளே இருந்தபடினாலே, அந்த தீய செயலை விட்டு, அந்த பாவ செயலை விட்டு, அந்த பொல்லாத இடத்தை விட்டு தன் வஸ்திரத்தை கழட்டி விட்டு ஓடி போகிறான். அல்லேலூயா. அங்கதான் கர்த்தருக்கு பயப்படுற பயம் வெளிப்படுகிறது. அல்லேலூயா. இல்ல, தானியேலின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அங்கே நான்கு வாலிபர்களை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். எல்லோரும் புசிக்கத்தக்கதான ஆகாரத்தை நான் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கிறோம், நீங்கள் இதை சாப்பிட்டு ராஜாவுக்கு முன்பாக வாருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் கொடுக்கும் ஆகாரங்கள் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை எங்களுக்கு கொடுங்கள், நாங்கள் கேட்கிறதை எங்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி சைவ உணவு வேண்டும், இல்ல என்று சொல்லி அவரிடத்துல கேட்டு அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுங்களா? அவர்களுக்கென்று ஒரு உணவை அவரிடத்திலே கேட்டார்கள். அதை வாங்கி அவர்கள் புசித்தார்கள். பத்து நாள் அளவும் அவர்களுக்குள்ளே எந்த சோர்வு இல்லை. ராஜ போஜனத்திலே மதுபானம் இருக்கும், ராஜ போஜனத்திலே திராட்சரசம் இருக்கும். ஆனால் கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் கவனிக்கிறார். இந்த மதுபானம் எனக்கு வேண்டாம், திராட்சரசம் வேண்டாம் என்று சொல்லி என்ன செய்தார்கள்? அந்த நான்கு வாலிபர்களும் கர்த்தருக்கு பயந்தார்கள். அல்லேலூயா. ஆகவே அந்த நான்கு வாலிபர்களையும் பாபிலோன் தேசத்திலே கர்த்தர் ஆசீர்வதித்தார். எதனால? கர்த்தருக்கு பயந்ததுனால. அல்லேலூயா. இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். உங்களுக்கும் பயம் வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் வேண்டும். என்ன பயம் வேணும் சொல்லுங்களேன்? என்ன பயம் வேணும்? கர்த்தருக்கு பயப்படுற பயம் வேண்டும். அந்த பயம் நமக்கு இருந்தால் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அடுத்தது நம்பிக்கை. நம்புகிறவர்களுக்கு என்ன செய்யறவர்களுக்கு சொல்லுங்க? யாருக்கு? நம்புகிறவர்களுக்கு. ஆகவே இன்றைக்கு நாம் எல்லோரையும் நம்பி விட்டோம். கணவன் மனைவியை நம்புகிறான், மனைவி கணவனை நம்புகிறாள், பெற்றோர்கள் பிள்ளைகளை நம்புகிறார்கள், உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகளை நம்புகிறார்கள், சில நேரங்கள்ல பிள்ளைகள் தாய் தகப்பனை நம்புகிறார்கள். ஆனால் எல்லாம் மாயையே. இல்ல? நீங்கள் யாரையெல்லாம் நம்புகிறீர்களோ அவரால் நீங்கள் வெட்கப்படுவீர்கள், அவர்களால் தள்ளப்படுவீர்கள், அவர்களால் வெறுக்கப்படுவீர்கள், அவர்களால் புறக்கணிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு மனுஷனை நம்புவோமானால் வெட்கப்பட்டு போவோம், மனுஷனை நம்புவோமானால் கைவிடப்படுவோம், மனுஷனை நம்புவோமானால் தள்ளப்படுவோம், மனுஷனை நம்புவோமானால் வெட்கப்பட்டு போவோம். அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, இந்த வசனம் சொல்கிறது, உமக்கு பயந்தவர்களுக்கு, உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. அப்போ இல்ல, சில நேரங்கள்ல எல்லாருமே கிள்ளி தான் கொடுப்பாங்க, அள்ளி கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் அள்ளி கொடுக்குறவங்களே இல்லை. ஆமென் சொல்லுங்க. அப்படியே இருந்தா கூட இல்லைன்றுவாங்க. ஆமென் சொல்லுங்க. இருந்தால் கூட என்ன செய்ய மாட்டாங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அன்பானவர்களே, நீங்கள் கடவுளுக்குள்ளே உண்மையா இருந்தால் உங்களால் இல்லை என்று சொல்லவே முடியாது. கர்த்தர் நன்மையை வைத்திருக்கிறார், நமக்காக வைத்திருக்கிறார். எப்பொழுது தருவார் தெரியுங்களா? பயந்தவர்களுக்கு தருவார், நம்புகிறவர்களுக்கு தருவார். அடுத்தபடியாக வசனம் சொல்கிறது, சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு என்ன கிடைக்காது சொல்லுங்க? என்ன என்ன செய்யாது? ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்றால் கர்த்தரை தேடுவதில்லை. எப்படி தேடுவதில்லை? முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு அவரை நாம் தேடுவது கிடையாது. நாம் அப்படி தேடினால், இல்ல முழு மனதோடு அவரை தேடினால் என்ன நடக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு நன்மையும் குறைபடாது. நம்ம அநேக நேரங்கள்ல முழு இருதயத்தோடு தேடுறதில்லை, சும்மா போய் தான் பார்க்கலாமே, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே. இல்லை, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, முழுமையாய் தேடுகிறவர்களுக்கு, உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு, இல்லை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்களுக்கு நிச்சயம் கர்த்தர் நன்மையை கட்டளையிடுவார். அவரை தேடுகிறவர்களுக்கு நன்மை உண்டு. சங்கீதக்காரன் சொல்றான், நான் கர்த்தரை தேடினேன். யாரை தேடினேன்? ஆமா, அவன் யாரையும் தேடல, சகோதரர்களை போய் தேடல, இல்ல அவனுக்கு மேல இருக்கிறவர்களை பார்த்து தேடவே இல்லை. அவன் கர்த்தரை தேடினேன் என்று சொல்லுகிறான். அவர் எனக்கு செவி கொடுத்தார், அவர் எனக்கு விசாலத்தை உண்டாக்கினார், அவர் என்னை தப்புவித்தார், அவர் இந்த வெற்றியை கொடுத்தார், அவர் இந்த நன்மையை கொடுத்தார், அவர்தான் என்னை ராஜாவாக்கினார். அல்லேலூயா. என்னை உயர்த்தினது கர்த்தர், நான் அவரை தேடினேன், அவர் என்னை உயர்த்தினார். இன்றைக்கு நீ தேடுவாயானால் கர்த்தர் என்னை உயர்த்துவார். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்னு வேதம் சொல்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்றைக்கு வாழ்க்கையில குறைவு என்ன குறைவு? சமாதான குறைவு, சந்தோஷ குறைவு, ஆரோக்கிய குறைவு, சௌக்கிய குறைவு, இல்ல பொருளாதார குறைவு, அப்பம் குறைவு, ஆகார குறைவு, இல்ல ஆசீர்வாதங்கள்லாம் குறைந்து போயிருக்கிறது. காரணம் என்னன்னா கர்த்தரை தேடவில்லை. முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு கர்த்தரை என்ன செய்யல? தேடவில்லை. ஆகவே தேடாதபடினாலே குறைவோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆறு அறிவு உள்ள மனிதன் குறைவுள்ளவன் தான். ஆனால் கர்த்தரை அறிகிற அறிவு அவனுக்குள் வந்துவிட்டால் அந்த நிறைவான ஆசீர்வாதங்களை அவன் பெற முடியும். அந்த நிறைவான ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு மனிதன் கடவுளை தேடினால் தானே கிடைக்கும். வசனம் சொல்லுது, கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. தேடுறதில்லை, காலையில தேடுறதில்லை, மதியம் தேடுறதில்லை, இரவில தேடுறதில்லை. கர்த்தரை தேடணும் என்ற ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கிறோம். எப்படி நன்மை உண்டாகும்? வேதம் சொல்லுது, கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அடுத்த வசனம் எண்பத்தி நாலாம் சங்கீதம் பதினோராம் வசனம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர், கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். வேதத்துல அநேக நீதிமான்கள் இருக்கிறார்கள், உத்தமர்கள் இருக்கிறார்கள், சன்மார்க்கர்கள் இருக்கிறார்கள், தேவ பயமுள்ளவர்கள் இருக்கிறார், தேவ பக்தி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இதுல ஒரு மனிதனை குறித்து வாசிக்கும் பொழுது அந்த மனிதன் உத்தமனாய் இருக்கிறான் என்று வேத புத்தகம் சொல்லுகிறது. யோபு என்ற புத்தகத்திலே யோபை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் உத்தமனும் நீதிமானும் இல்ல, தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்தான். அப்போ அந்த உத்தமனுக்கு கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை கொடுக்கிறார். யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை அதிக ஆசீர்வாதமாய் இருந்தது. அல்லேலூயா. காரணம் என்ன? உத்தமமாய் நடந்தபடினாலே. இன்றைக்கு நாம் எங்கே உத்தமமாய் இருக்கிறோம்? அத்திமரத்தை ஏன் சபித்தார் என்று எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. அது உத்தமனை போல நடித்ததாம். அதை யாரை பார்த்து சொன்னாராம்? இஸ்ரவேலை பார்த்து அந்த வார்த்தையை சொன்னாராம். அப்போ இஸ்ரவேல் எப்படி இருக்கிறாங்க? கடவுள் பயம் இருக்கிறதை போல, கடவுள் பக்தி இருக்கிறதை போல, கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது போல. அப்போ கடவுள் பயம், கடவுள் பக்தி, கடவுள் நம்பிக்கை இருந்தால் மேசியாவாகிய இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆமென் சொல்லுங்க. ஆனா மேசியாவாகிய இயேசுவை அவர்கள் என்ன பண்றாங்க? அவரை கல்லை எறிந்தாங்க. ஆமென். அவர் மறைந்து போனார். அவரை அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். அப்போ இந்த இயேசுவை அவர்கள் சொல்றார்கள், இந்த இரத்தப்பழியானது எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் சுமரட்டும் என்று சொன்னார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு உயிரோடு இருந்த நாட்களை இஸ்ரவேலை பார்த்து சொன்னார், இந்த இஸ்ரவேல் இந்த அத்திமரத்துக்கு ஒப்பா இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அது இலைகள் நிறைந்திருந்தது, கனி இருப்பது போல காண்பித்தது. அதுபோல இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் கிறிஸ்து உள்ளே இல்லை. கிறிஸ்துவின் சுவாபம் இருக்கிறதா? கிறிஸ்துவின் குணம் இருக்கிறதா? இல்ல. கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறாயா? இல்லை. அப்படி இல்லை என்றால் எப்படி நீ கிறிஸ்தவனாக இருக்க முடியும்? கையில வேத புஸ்தகம் இருக்கிறதுனால நீ கிறிஸ்தவன் அல்ல. உன் வாயில வேத வசனங்கள் இருந்தால் நீ கிறிஸ்தவன் அல்ல. உன்னுடைய கழுத்திலே சிலுவை போட்டுக் கொண்டிருந்தால் கிறிஸ்தவன் அல்ல. கிறிஸ்துவின் குணம், கிறிஸ்துவின் சுவாபம், கிறிஸ்துவினுடைய இல்ல நடக்கைகள் உண்டத்திலே காணப்படணும். அப்பொழுதுதான் நீ கிறிஸ்தவன். கிறிஸ்து எல்லோரையும் மன்னித்தார், நீ மன்னித்தாயா? கிறிஸ்து எல்லோரிடத்துல சமாதானமா இருந்தார், நீ சமாதானமா இருக்கிறாயா? நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்கிற காரியம் என்ன? சற்று சிந்தியுங்கள். வசனம் என்ன சொல்கிறது? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு என்ன வழங்காதிரார்? நன்மையை வழங்காதிரார். அந்த அத்திமரம் பார்வைக்கு அப்படி இருந்தது. அந்த பார்வைக்கு வேஷமாக இருக்கிறதை கர்த்தர் சபித்தார். அல்லேலூயா. வேஷம் போடுகிறவனை கர்த்தர் சபித்து விடுவார், நடிக்கிறவனை, ஏமாற்றுகிறவனை. ஆனால் நீ உத்தமமாய் இருந்தால் உனக்கு நன்மையை தருவார், உனக்கு உதவியை செய்வார், ஒத்தாசை செய்வார், உன்னை வழி நடத்துவார், உன்னை வாழ வைப்பார், உன்னை வளமாக்குவார், உன்னை நலமாக்குவார், உன்னை உயர்த்துவார், உன் பேரை பெருமைப்படுத்துவார்.
உனக்குள்ளே உத்தமம் இல்லையே. ஆகவேதான் சொல்லுகிறார் கர்த்தர், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். அல்லேலூயா. ஒரு மனுஷன் கர்த்தருடைய பார்வையில எப்படி இருக்கணும்? சரியா இருந்தா அவன் கர்த்தரால் கனம் பெறுவான். நல்லா கொஞ்சம் யோசிங்களேன். ஈசாய் தன்னுடைய குமாரர்களை ஏழு பேரையும் வர வச்சுட்டான். எத்தனை பேரை வர வச்சான் சொல்லுங்க? ஏழு பேரை வர வச்சுட்டான். இந்த ஏழு பேரையும் வர வச்ச பிறகு தேவ மனுஷன் சொல்லுகிறான், இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை. இல்ல, கடைசியா இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான், அவனை வர சொல். ஆனா அவனை வர வச்ச பிறகு கர்த்தர் சொல்றாரு, இவன் தான் இவனை அபிஷேகம் பண்ணுன்றார். அல்லேலூயா. தேவன் முகத்தை பார்க்கிறவல்ல, அகத்தை பார்க்கிறவர், இருதயத்தை பார்க்கிறவர். ஆகவே இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, நீ உத்தமனா இருக்கிறாயா இல்லையா என்பது கர்த்தருக்கு தெரியும், உன் போதகருக்கு தெரியாது, அநேக தாய்மார்களுக்கு தெரியாது, தகப்பன்மார்களுக்கு தெரியாது தன் பிள்ளைகள் எப்படின்னு சொல்லி என்று சொல்லி. சிலர் பார்த்து சொல்ல, உன் நண்பனை எனக்கு காட்டு, நீ யார் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். இல்ல, இன்றைக்கு நல்ல நண்பர்கள் கிடையாது. ஆனால் நம்முடைய சகவாசம் எல்லாம் அப்படிப்பட்ட நண்பர்களோடு கூடதான். இல்ல, எனக்கு இருந்த நண்பர்கள் எல்லாம் மிக மோசமானவர்கள் தான். ஆனால் அப்படிப்பட்ட நண்பர்களை விட்டு விலகி கடவுள் என்னை ரட்சித்து என்னை அபிஷேகித்து இந்த கனமான ஊழியத்தில் வைத்திருக்கிறார். இப்பொழுது எந்த நண்பனும் எனக்கு இல்லை. நண்பன் என்று சொல்லிக் கொள்ளுகிற யாருமே இல்லை. ஒரே நண்பன் இருக்கிறார், நல்ல நண்பன் இயேசு. அல்லேலூயா. ஆகவே நீ உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இன்றைக்கு நன்மையை கர்த்தர் யாருக்கு தருவார்? இந்த சங்கீத பகுதியில வாசித்தது போல, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நன்மை உன்னை தொடர வேண்டுமானால் நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன என்றால், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும், அவருக்கு பயந்து வாழ வேண்டும், அவரை தேட வேண்டும், இல்ல உத்தமமாய் வாழ வேண்டும், அவரை நம்ப வேண்டும். ஒன்று, அவருக்கு பயப்பட வேண்டும். ரெண்டாவது, அவரை நம்ப வேண்டும். இல்ல மூன்றாவது, அவருக்கு செவி கொடுக்க வேண்டும். நாலாவது, அவரை தேட வேணும். அஞ்சாவது, எப்படி இருக்கணும்? உத்தமமா இருக்கணும். அல்லேலூயா. இப்பதான் நன்மை கிடைக்கும். இல்ல, உலகத்துல கிடைக்கிற நன்மை எல்லாம் அழிந்து போகக்கூடியது. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் கொடுக்கிற நன்மை மாத்திரம்தான் அழியாதது. இல்ல, அவர் கொடுக்கிற நன்மை வேற, உலகம் கொடுக்கிற நன்மை வேற. எல்லாருமே நன்மை செய்யறாங்க நன்மை செய்யறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நன்மை செய்கிற ஒரே ஒருவர் இயேசு மாத்திரம்தான். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். கர்த்தர் உனக்கு ஒரு நன்மை செய்ய போகிறார். இந்த ஏழாம் மாதம் உனக்கு ஒரு நன்மை உண்டாக போகிறது. கர்த்தர் உனக்கு ஒரு வாசலை திறக்க போகிறார். கர்த்தர் உனக்கு ஒரு வழியை திறக்க போகிறார். கர்த்தர் உனக்கு ஒரு நன்மை செய்ய போகிறார். அதற்கு நீ எப்படி இருக்க வேண்டும்? அட வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவனாய் மாற வேண்டும்.
அவருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறவனாய் மாற வேண்டும். அவருடைய வார்த்தை நம்புகிறவனாய் மாற வேண்டும். அவரை தேடுகிறவனாய் மாற வேண்டும். அவருடைய பார்வையில உத்தமமாய் நீ இருக்க வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். கொஞ்சம் எழுந்து நிற்போமா? நாம் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். வந்திருக்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களிலே நன்மையை நீர் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். நன்மை தொடரும் என்று சொன்னீரே. இதுவரைக்கும் பாவம் தொடர்ந்திருக்கலாம், சாபம் தொடர்ந்திருக்கலாம், வியாதிகள் தொடர்ந்திருக்கலாம், தொல்லைகள் தொடர்ந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அவையெல்லாம் ஒவ்வொருவரையும் விட்டு விலகி போகட்டும். நன்மை தொடரும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மை தொடர்வதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாவதாக, கர்த்தருடைய கிருபை அவர்களுக்கு உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். வழி நடத்தும், பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சிலுவையில் உனக்காக ஜீவனை தந்திட்டார். சிலுவையில் உனக்காக தன் ஜீவன் தந்திட்டார். சீர்கெட்ட உன்னை மீட்க இரத்தத்தை சிந்திட்டார். சீர்கெட்ட உன்னை மீட்க இரத்தத்தை சிந்திட்டார். என்று நீயும் உணர்ந்திடு, என்று நீயும் புரிந்திடு. என்று நீயும் உணர்ந்திடு, என்று நீயும் புரிந்திடு. மனிதா உணர்ந்திடு நீ, மனிதா உணர்ந்திடு நீ.
எங்களுடைய வங்கி கணக்கு எண் H D F C ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று ஆறு ஏழு. I F S C code H D F C பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து. மிக்க நன்றி.